சங்கீதம் நூத்தி பதினைந்து, சங்கீதம் நூத்தி பதினைந்து எடுத்தவர்கள் சங்கீதம் நூத்தி பதினைந்து பதினைஞ்சாவது அதிகார வசனத்தை ஒரு வாசிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சொல்லுவோமா? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்ப சொல்லுவோமா? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். திரும்ப சொல்லுவோமா? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். உலகத்துல பாருங்க, நம்ம செய்யூர்ல எத்தனை ஜாதி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. நம்ம பக்கத்து வீட்டுல எத்தனை ஜாதிகள் இருக்கும் அப்படின்னா உலகம் முழுவதும் எத்தனை ஆயிரம் ஜாதிகள் இருக்குதுன்னு தெரியாது. இதுல குறிப்பா ஆண்டவர் சொல்லிட்டாரு, எத்தனை ஜாதிகள் இருக்கிறதோ எனக்கு தெரியாது மகனே, ஆனால் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த ஜாதி ஆசீர்வதிக்கப்படுதோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் இன்றைக்கு பெரிய பெரிய லெவல்ல ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறவர்களுடைய பின்னணிகளை நாம் போய் பார்ப்போம் என்று சொன்னால் அவர்கள் ஒருவேளை சொத்து கூட பாருங்க வழி இல்லாம தான் இருந்திருப்பார்கள். ஆண்டு சொல்றாரு, உண்மையாய் என்னை தேடுகிறவனுக்கு ஒரு நன்மையும் குறையும் படாது, படாது. ஏன்? படைத்த தேவனோடு உங்களுடைய பழக்கங்கள் இருக்க வேண்டும். படைத்த தேவனோடு உங்களுடைய உறவுகள் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றாரு. அடுத்து பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாரும் தலையில கையை வச்சு சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி ஆறுல சொல்லுவோம், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எத்தனை பேர் மேல ஆசீர்வாதங்கள் இருக்கிறது? நிறைய பேர் சொல்றது என் தலையெழுத்து. கர்த்தருடைய தலையெழுத்தை பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கிற தேவாதி தேவன். சின்ன வயசுல பாருங்க, எங்க வீட்டுல சைக்கிள் கூட எங்க அப்பா வாங்கி இதுவரையில எங்களுக்கு கொடுத்ததா நான் பார்த்தது கிடையாது. உண்மை, தேவனுடைய பலிபீடத்தில் நின்று சொல்லுகிறேன். நல்ல சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டது கிடையாது, நல்ல ட்ரெஸ் போட்டது கிடையாது. ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை என்றால் என்னென்று எங்களுக்கு தெரியாத ஒரு நிலை.
இந்த விருந்தாளிங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க பாருங்க. அந்த காலத்துல இந்த வாடகைக்கு ஒரு சைக்கிள் எடுத்துட்டு வருவாங்க. அந்த சைக்கிளை தொட்டு பார்க்கறதுக்குன்னே நாங்க போவோம். ஏன் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பேற்பட்டவனை நான் இயேசுவை தேடி போகவில்லை, இயேசு என்னை தேடி வந்தார், உங்களை தேடி வந்தார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். வாழ்க்கையை மாற்றுவதற்கு நினையாத காரியங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் பெரிய பணக்காரர்களை அழைக்கல, ஏழைகளை அழைக்கிறார். இங்கே வாசிப்போம். ஆதியாகமம் மூன்று, ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம், ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் வசனம் எட்டு ஒன்பது. பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். ஒன்பது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேவன் நம்மை கூப்பிட்டு சொல்கிறார், மகனே எங்கே இருக்கிறாய், எங்கே இருக்கிறாய்? உன்னுடைய உறவு என்னோடு இருக்கும் பொழுது பகலில் குளிர்ச்சியான வேளையில் நான் உன்னோடு உறவாடும்படியாகவே உன்னை படைத்தவன், உன்னை தெரிந்து கொண்டவர், அழைத்த தேவாதி தேவன். என்றைக்கு ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய உறவை விட்டு துண்டிக்கப்படும் பொழுது அவர்கள் ஓடி மரங்களுக்குள்ளும் இலைகளுக்குள்ளும் ஒளிந்து கொண்டார்கள். தேவன் பாருங்க, தெரிஞ்சிருச்சு மனிதன் பாவம் பண்ணிட்டான்னு. அப்பா உன்னை அதோட விட்டுற முடியாது, நீ தோத்துட்டேனா விட முடியாது, பாவத்தில் முழுகிட்டேனா விட முடியாது, அகால மரணம் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நான் விட முடியாது. ஆண்டவர் வானத்திலிருந்து இறங்கி வந்து சொல்கிறான், நீ எங்கே இருக்கிறாய், எங்கே இருக்கிறாய், எங்கே வைத்தேன், எங்கே இருக்கிறாய்? தேவாதி தேவன் நம்மை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார். நன்றாய் நீங்கள் யோசித்து பாருங்கள். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து யோசிங்க, எங்கே இருக்கிறோம் நாம்? நம்முடைய எண்ணங்கள் எங்கே இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை எங்கே இருக்கிறது? தேவன் கூப்பிடுகிறார், மகனே, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், நீ தப்பு பண்ணிட்ட, நீ என்ன தேடி வரல, மன்னிங்க ஆண்டவரே என்ன. வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் உன்னை மன்னிப்பதற்காக இந்த உலகத்தில் அநேக தெய்வங்கள் தண்டிக்கிறது, மனிதர்கள் தண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள், சட்டங்கள் தண்டிக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் பாவிகளை தண்டிக்காமல் மன்னிக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் பேரு இயேசு. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறிமுகப்படுத்துகிறேன். ஐயோ, பெரிய பாவத்தை செஞ்சுட்டு ம-, மன்னிப்பாரா? தேவன் சொல்கிறான், மகளே, உன் பாவத்தை கடலின் ஆழத்திலே கொண்டு போய் போட்டிருக்கிறேன். நீ நினைச்சாலும் அந்த பாவத்தை வ-, எடுத்து பார்க்க முடியாது. தேவாதி தேவன் உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறான். உன் பாவங்களை மன்னிப்பதற்கு, உனக்கு மறுவாழ்வு கொடுப்பதற்கு அந்த தேவனை நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எடுத்துக்கொண்டு போவோம் வீட்டுக்கு.